கலைஞருடைய பிறந்தநாள் விழா என்பது தொடர்ச்சியாக பல தடவை பேசியிருக்கேன். பல தடவை நான் ஒரு 4-5 வருஷம் பேசியிருக்கேன், 4 தடவை பேசியிருக்கேன். எப்பொழுதும் அவரை பற்றி சொல்வதற்கு ஒரு புதிய செய்தி இருந்து கொண்டே இருக்கிறது. கலைஞரை பற்றி கேட்பதற்கும் புதிய செய்தி இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா அவருடைய நீண்ட கால அனுபவம் தான் காரணம். நேற்று பேசிய பொழுது நான் வந்து என்னவா யோசிச்சேன் அது அப்படின்னா வந்து, ஒரு தலைவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீண்ட கால சட்டமன்ற உறுப்பினர், நீண்ட கால தலைவர், 5 முறை முதல்வராக இருந்தவர், இதெல்லாம் மீறி ஒரு மனிதனை கொண்டாடி கொண்டே இருக்கிறோங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, அவர் வெற்றிகரமான குடும்பத் தலைவர். நீங்கள் அவ்வளவு பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தை வச்சு அந்த குடும்பத்துக்குள்ள எத்தனை ஆசாபாசங்கள் இருக்கும், எத்தனை விருப்பு வெறுப்பு இருக்கும், பிடித்தது பிடிக்காதது, கருத்து முதல் அத்தனை இருக்கும்ல. இன்னைக்கு ஒரு சாதாரண குடும்பத்தில் குடும்பத்தை நடத்த முடியல அப்படிங்கும்போது அதுவும் அவர் வெற்றிகரமாக இருந்தார்னு எனக்கு தோணுச்சு.
கலைஞர் மீது அதிகமான விமர்சனங்கள் வருவதற்கு காரணமும் அந்த குடும்பம் தான்.
என்ன செய்யலாம்? தலைவர்கள்லாம் குடும்பம் வேணாமா? துரத்திடுவோமா? என்ன வம்பா இருக்குங்க? குடும்பம் இருக்கும்லங்க. அந்த குடும்பத்தை என்னவாக இருந்தது அப்படின்னு நீங்க மட்டும் விமர்சனம் வச்சு வச்சு அந்த விமர்சனம் செல்லுபடியாகாம போனதும் அதே காரணத்தினால தானே. அவர் யாருக்காவது இப்போ மு.க. தமிழரசு என்னைக்கா ஒரு பதவி கொடுத்தாரா? என்னைக்கா நான் 32 வயசுல வந்து அவனை எம்பி ஆகுன தப்புன்னு அழுதாரா? நான் தகுதி இல்லாமல் கொடுத்தேன்னு இருக்காரா? அதெல்லாம் எதுவும் செஞ்சதில்லை. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கங்களேன். அவர் தொடர்ச்சியாக எவர் ஒருவர் அந்த கட்சிக்கு பணிபுரிந்தாரோ, எவர் ஒரு விடாமல் உழைத்துக் கொண்டே இருந்தாரோ அவர்களுக்கு தான் பதவி கொடுத்தாரே ஒழிய, சொல்லப்போனால் தன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதற்காக தாமதமாக கொடுத்தார். அதெல்லாம் அப்புறம் தனியாக இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி அப்ப தனிப்பட்ட வாழ்வு என்பது பொது வாழ்வோடு சேர்ந்து வெற்றிகரமாக இருக்கும்போது தான் மனிதன் முழுமை அடைகிறான். மொரார்ஜி தேசாய் என்பவர் மிக நேர்மையானவர் என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆனால் அவருடைய தனி வாழ்வில் பார்த்தீங்கன்னா அவருடைய மகா தற்கொலை பண்ணிட்டாங்க. தன் தந்தையோடு ஏற்பட்ட கருத்து மோதல்ல தற்கொலை பண்ணிட்டாங்க அவங்க. ஏதோ ஒரு வகையில் தன் தந்தை தனக்கு எந்த நலனும் செய்யலைன்னு அவங்க நம்புனாங்க. நீங்க நினைச்சு பாருங்க. அதை போல ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்காம இருப்பாரு, ஒருத்தர் வந்து குழந்தை இல்லாம இருக்கும், வேற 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 சின்ன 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 குறைபாடுகள் இருக்கும் எல்லாருக்குமே. ஒரு சில சமயம் புள்ள பெற்றதுனாலே பிரச்சனை இருக்கும், அந்த புள்ள இப்போ அந்த பதவிக்கு வந்துடும். ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஒரு குடும்ப தலைவராக இருந்தது வந்து அவர் தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். யோசிச்ச பொழுது தான் எனக்கு அந்த ஃப்ளோவில் அதை சொல்ல வரும் பொழுது இது வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்வு பற்றி எந்த இடத்துலையும் எங்கேயுமே நான் பேசுனதே இல்லை இந்த 25 ஆண்டு காலத்தில். நான் திரைத்துறையிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் தான் என்னவாகலாம் கஷ்டப்பட்டோம், 200 ரூபா சம்பளத்துக்கு நான் இருந்தேன், நான் வந்து இந்த வேலைக்கு போனேன் அந்த வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நான் இதுவரையும் ஒரு பேட்டியில் கூட நீங்கள் பார்க்க முடியாது. நான் அந்த இடத்த கடந்துருவேன். நான் நேரடியாக பார்த்திபன் கனவு படத்துக்கு இயக்குனரான இடத்துல இருந்து தான் என்னுடைய திரைவாழ்வை தொடங்குவேன் ஒழிய, அதற்கு முன்னாடி நான் சந்தித்த மேன்மையான மனிதர்களை பற்றி பேசுவேன். என்னுடைய இயக்குநர்களை என்னை எவ்வளோ சிறப்பாக வச்சிருந்தாங்கன்னு பேசுவேன்.
இல்ல, ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்களா?
எல்லாருமே கஷ்டப்படுவாங்களே சார். நான் கஷ்டப்படுறது யாருக்காது, எனக்காக தரேன் சொல்லி. நான் ஏன் அதை சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னா, நான் அந்த கஷ்டம் எதுக்காகனா எனக்காக. நான் சென்னையில் வந்து நான் நிலைநிறுத்திக் கொள்ள, எனக்கான மேடையை அமைத்துக் கொள்ள, எனக்கு கார் வாங்க, எனக்கு வீடு வாங்க, எனக்கு புகழ் பெற அந்த கஷ்டப்பட்டு தான். அந்த கஷ்டமெல்லாம் இதெல்லாம் வேணாம்னு நினச்சிருந்தேன்னா நான் பாட்டு படிச்ச வேலைக்கு போயிருப்பேன், ப்ரொஃபஸராக இருப்பேன்.